இந்த 7-8 வருடங்களா, ஏன் கிட்டத்தட்ட 10 வருடங்களாக கூட வச்சுக்கலாம், மேக்சிமம் ஒரு பெரிய ஹீரோ படத்தோட ஆடியோ லான்ச் அல்லது பெரிய பிரம்மாண்டமான படத்தோட audio launch Nehru stadium, city centre, trade centre இந்த மாதிரியான வணிக வளாகங்களில் நடந்ததெல்லாம் போய் காலேஜுக்குள்ளேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ், இந்த காலேஜில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோக்களோட படங்களோட ஆடியோ லான்ச் நடக்குது. நேரு ஸ்டேடியத்தில் அப்பாயின்மெண்ட் வாங்குவாங்க, அனுமதி கிடைக்கல அப்படின்னா உடனே அடுத்ததாக சாய்ராம் காலேஜ் தான். இல்லைன்னா சில டீம் என்ன பண்ணுறாங்கன்னா நேரு ஸ்டேடியம் ஆச்சு ரசிகர்கள் மட்டும்தான் வருவாங்க. ஆனால் சாய்ராம் காலேஜ் மாதிரியான பல காலேஜில் ஆடியோ லான்ச் நடத்தினா அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸ்லையும் இந்த படம் போய் ரீச் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால தான் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், தளபதி விஜய், இன்னும் நிறைய ஹீரோக்களோட படங்கள் அந்தந்த காலேஜில் நிறைய நடக்குது. இப்போ அதற்கு ஒரு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான அட்டகாசமான பதிலை சொல்லி அவங்கள எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு அந்த நடிகர். நடிகர் யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை, நம்ம சசிகுமார் அவர்கள் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சசிகுமார் இப்போ வந்து ஃப்ரீடம் அப்படிங்கிற படத்தில் நடித்து முடிச்சுக்காரு. அந்த படத்தோட அந்த ப்ரொமோஷனில் வந்து பயங்கர தீவிரமாக ஈடுபட்டிருக்காரு. இப்போ அப்படிப்பட்ட சசிகுமார்கிட்ட தான் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சார் இது மாதிரி நீங்கள் வந்து காலேஜ்லாம் ஆடியன்ஸ் பண்ண மாட்டீங்களா, நேரு ஸ்டேடியத்திலாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. அவர் நேரு ஸ்டேடியத்தில் பண்ணுற அளவுக்கு நானும் பெரிய ஆள் கிடையாதுங்க, நம்ம அந்த அளவுக்கு வளரணும் அப்படின்னு சொன்னவர் இந்த காலேஜில் ஆடியோ லான்ச் நடத்துறது அப்படிங்கிறது எனக்கு அதில் பர்சனலாகவே உடன்பாடு இல்லைங்க. ஏன்னா யூனிவர்சிட்டி, இன்ஸ்டியூட், கல்வி நிறுவனங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிப்பதற்கு மட்டும்தான், அங்கே சினிமாவுக்கோ சினிமாக்காரனுக்கோ வேலை இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இதை நான் முடிஞ்ச அளவுக்கு என் தயாரிப்பாளரிடமும் இயக்குநரிடமும் வலியுறுத்துவேன், காலேஜ் எல்லாம் எந்த ப்ரொமோஷன் வச்சுக்க வேணாம்பா, அது வேணாம் அப்படின்னு. அதையும் மீறி நடந்தால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. பட் பர்சனலாக எனக்கு நிச்சயமாக விருப்பம் இல்லை அப்படிங்கிறத வந்து உறுதியாக சொல்லிடுவேன் அப்படின்னு சசிகுமார் சொல்ல சொல்ல அரங்கம் அதிர்ந்தது. ஏன்னா ஒரு ஹீரோனா இப்படி தான் இருக்கணும். நம்ம ரஜினி, கமல், விஜய் இவங்கெல்லாம் சசிகுமார் சொல்லாமல் சொல்லி ஒரு பாடம் எடுத்துட்டாரு, சசிகுமார்ட்ட வந்து இவங்கெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்களும் சோசியல் மீடியாவில் தொடர்ந்து சசிகுமாரை பாராட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.